Texas பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ராபர்ட் என்பவர் தமிழ் திரையுலகம் பற்றி ஒரு ஆராய்ச்சி செய்தார். அந்த ஆராய்ச்சி தலைப்பு When Stars Displace the Gods, the Folks Culture of Cinema in Tamil Nadu என்பதாகும். இதில் எம்ஜிஆரின் ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கப்பட்டது, அவரது ரசிகர்கள் அவரை தெய்வமாக பார்ப்பது, அவர் படங்களுக்கு பணம் செலவழிப்பது என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் விரிவாக ஆராய்ச்சி செய்திருக்கிறார். சிவாஜி ரசிகர்களை விட எம்ஜிஆர் ரசிகர்கள் லோ கிளாஸ் என்று அழைக்கப்பட்டதையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த போது அவரது ரசிகர்கள் எம்ஜிஆருக்கு அளிக்கும் ஆதரவாக தங்களை அதிமுக தொண்டர்களாக மாற்றினர். அவர் மீது இருந்த பற்று பக்தியாக மாறியது என்று ரசிகர்களை பேட்டி கண்டு தன் கட்டுரையில் வெளிப்படுத்தினார். நாட்டுப்புறத்தில் ஊருக்கு நல்லது செய்பவரை தெய்வமாக மதிப்பது போல எம்ஜிஆரும் படங்கள் மூலமாக அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிப்பதால் அவர் நல்லது செய்கிறார், எனவே அவரை தெய்வமாக மதிக்கின்றார்கள் என்பது அவரது ஆராய்ச்சியின் முடிவு. எம்ஜிஆர் மீதான பற்றுக்கு என்ன காரணம் என்பதை அவர் ரசிகர்களிடம் கேட்டபோது, எம்ஜிஆர் நிறைய சம்பாதிக்கிறார், இந்தியாவிலேயே அவர்தான் அதிக வரி செலுத்துகிறார், ஒரு வருடத்திற்கு ஆறு லட்சம் வரியாக கட்டுகிறார், ஆனால் அவரிடமிருந்து கட்சி நிறைய பணத்தை கறந்து விடுகிறது, மிச்சத்தை அவர் தர்ம காரியங்களுக்கு கொடுத்து விடுகிறார், ஒரு தீ விபத்து நடந்தால் உடனே அவர் அங்கு வந்து ஆறுதல் சொல்வார் என்று ரசிகர்கள் ராபர்ட்டிடம் தெரிவிக்கின்றனர். அவரது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து ரசிகர்கள் கவலைப்படுவதில்லை. அவர் நல்லவர், அவர் எது செய்தாலும் அது நல்லதாக தான் இருக்கும் என்று நம்பி அவர் மீது ரசிகர்கள் வைத்திருந்த அசையாத நம்பிக்கையை ராபர்ட் பதிவு செய்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அமெரிக்க ஆராய்ச்சியாளர் செய்த பதிவுகள் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்தும் மாறவில்லை என்றால் அது குறித்து நாமும் தீவிரமாக ஆராய்ச்சி செய்ய வேண்டுமே தவிர எம்ஜிஆர் ஆதரவு தெரிவிக்கும் மக்கள் பாமரர்கள், முட்டார்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பது சரியாகாது. இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிக பட்டதாரிகள் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் நிறைந்த மாநிலமாக தமிழகம் உள்ளது. உயர்கல்வியில் இந்தியாவில் தமிழகம் முதலிடத்தை பெற்றுள்ளது. இன்றும் எம்ஜிஆர் மீதான மதிப்பு மாறவில்லை. அவருடைய சமூக மதிப்பும் குறையவில்லை, சந்தை மதிப்பும் குறையவில்லை. எம்ஜிஆர் இறந்து முப்பது ஆண்டுகள் கழிந்த பின்பும் அவரது படங்கள் வசூலில் சாதிக்கின்றன. அவரது நூறாவது பிறந்தநாள் விழா உலகமெங்கும் தமிழர்கள் வாழ்கின்ற நாடுகளில் எல்லாம் கொண்டாடப்படுகின்றது. நூற்றாண்டு முடிந்த பின்பும் விழா கொண்டாட்டங்கள் இன்றும் தொடர்கின்றன. எம்ஜிஆர் உலகப் பேரவை பிரதிநிதிகள் மாநாடு ஜூலை பதினைந்தாம் நாள் அன்று சென்னை பல்லாவரத்தில் உள்ள வேர்ல்ஸ் பல்கலைக்கழக வளாகத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.